என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, தங்கச்சிக்கு நாய் கடிச்சிடுச்சுப்பா, இந்த வசனங்கள் எல்லாம் தமிழ் சினிமாவில் பிரபலமான வசனங்கள் தான். சில மீம்ஸுகளும் இந்த வசனங்கள் வைத்து வந்துள்ளது. இந்த வசனங்களின் காமெடி காட்சிகளில் நடித்திருந்தவர் தான் நடிகர் ஜனகராஜ். ரஜினி, கமல், பிரபு, சத்யராஜ், கார்த்திக் என அனைத்து முன்னணி ஹீரோக்களுடனும் இணைந்து நடித்து தனது நகைச்சுவையால் கலக்கியவர். பின் இடையில் பல காலம் சினிமாவில் நடிக்காமல் இருந்தவர் விஜய் சேதுபதியின் நைன்டி சிக்ஸ் படத்தில் நடித்தார். அந்த படத்தில் பள்ளிக்கூடத்தின் பாதுகாவலராக நடித்திருப்பார். அந்த படத்தில் கூட கொஞ்சம் உடலுடன் காணப்பட்டவர் அதன் பிறகு காணவில்லை. இந்த நிலையில அறுபத்தி எட்டு வயதாகும் நடிகர் ஜனகராஜின் தற்போதைய புகைப்படம் ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அவர் உடல் எடை மிகவும் மெலிந்து ஆளே வேறு ஒருவர் போல் காணப்படுகிறார். இதை பார்த்த ரசிகர்கள் நைன்டி சிக்ஸ் படத்தில் கூட நன்றாக இருந்தாரே, அதற்கு இப்படி உடல் எடை மெலிந்து காணப்படுகிறார் என அனைவரும் வருத்தத்தை அடைந்துள்ளனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.